எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. இப்போ உங்கள் குடும்பத்தில் குழந்தைகள், வாலிப பருவத்தில் இருக்கிற பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் எல்லாரும் இருப்பாங்க. அதே சமயம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு கல்யாண வயதை நெருங்கிட்டு இருக்கிற குழந்தைகளும் கட்டாயம் இருப்பாங்க. சரிங்களா? இவங்க வந்து பிடிவாதமாக இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றி இன்றைக்கி நான் சொல்கிறேன். அவங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணுங்க. அதாவது உங்கள் வீட்டில் குழந்தைங்க பிடிவாதமாக இருக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தை எடுத்துக்குங்க. லக்னம்னு இருக்கக்கூடிய கட்டத்தை பாருங்கள். கிராஸ் பண்ணி ஒரு மூலையில் ஏதாவது ஒரு மூலையில் கிராஸ் பண்ணி லான்னு போட்டிருப்பாங்க, அது லக்னம். எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்தில் மூன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால், மூணு கிரகம் அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் அந்த குழந்தைங்க பிடிவாதமாக இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் இதே மாதிரி மூன்று அல்லது மூன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் அவங்களும் பிடிவாதமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்துல கிரகங்கள் மூன்று கிரகங்கள் மேற்பட்ட அதற்கும் மேற்பட்ட கிரகங்கள் கூட்டு சேர்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக பிடிவாதமாக இருப்பாங்க. அதே மாதிரி எட்டாம் இடத்துல இருந்தாலும் அதே தான், ஏழாம் இடத்துல இருந்தாலும் ஒரு சில குழந்தைகள் அப்படி தான் இருப்பாங்க. பதினோராம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு அது கட்டுப்படும். சரிங்களா? அதே மாதிரி பத்தில் இருக்கும்போதும் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டுப்படும். அதே மாதிரி நல்லா பாருங்கள், ஒன்று மூணு ஏழு, அதே சமயம் ஆறு எட்டு இந்த இடத்துல இருந்தால் அவங்க வந்து சொன்னபடி கேட்க மாட்டாங்க. பன்னிரெண்டில் இருந்தால் அது ஒரு வேறு கணக்கு, அதுவும் கொஞ்சம் சொன்னபடி கேட்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப சொன்னபடி கேட்காதது ஒன்று மூன்று, அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டாம் இடம், இது வந்து ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. ஏழாம் இடம் ஓரளவு கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. இந்த மாதிரி அந்த நான் சொல்லியிருக்கிற இந்த இடங்களில் இந்த கட்டங்களில் எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நான் சொல்லியிருக்கிற இந்த கன்ஜெக்ஷனில் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்க சொன்னபடி கேட்க மாட்டாங்க. சரிங்களா? அவங்கள வந்து நம்ம வந்து மடைமாற்றம் செய்து தான் அவங்கள ஒரு வழிக்கு கொண்டு வரணும். உங்கள் குடும்பத்தில் அப்படி நான் சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரியான ஜாதகங்கள் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து பிடிவாதம் பிடிவாதம் பிடிவாதம். நீங்கள் அழுதா கூட அவங்க வந்து அதுக்காக மனமிறங்கி பிடிவாதத்தை மாற்றிக்க மாட்டாங்க. நீங்கள் அழுதாலும் அப்பவும் பிடிவாதமாகவே தான் அவங்க இருப்பாங்க. சரிங்களா? இப்படி தொடர்ச்சியாக அவங்க அப்படி பண்ணும்போது பல இன்னல்களுக்கு பெற்றவங்களும் அதே மாதிரி உறவினர்களும் நண்பர்களும் நிறைய பேர் வந்து சிரமத்தை அவங்களால வந்து எல்லாரும் சிரமப்படுவாங்க. சரிங்களா? அதை பற்றி அவங்க ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. அவங்கள வந்து மடைமாற்றம் செய்யணும். அவங்க ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்க்குற போது அவங்கள வந்து எந்த டைரெக்ஷனில் எப்படி நம்ம வந்து திருப்புறது, எந்த மாதிரியான